புனித ஜான் ஜூட் பிரான்ஸ் நாட்டில் ஆயிரத்தி அறுநூற்றி ஒன்றாம் ஆண்டு நவம்பர் பதினான்காம் நாள் பிறந்தார். ஆயிரத்தி அறுநூற்றி எண்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் பத்தொன்பதாம் நாள் இறைவனில் இணைந்தார். திருத்தந்தை பதினாறாம் பாயஸ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே முப்பத்தி ஒன்றாம் நாள் இவரை புனித நிலைக்கு உயர்த்தினார். ஒரு பக்தி உள்ள கிறிஸ்தவராக, தாழ்ச்சி உள்ளம் கொண்டவராக இவர் வாழ்ந்தார். சிறு வயதிலிருந்தே பிளேக் நோயால் பாதிக்கப்பட்ட மக்களை அன்போடு பராமரித்து தன்னால் இயன்ற உதவிகளை செய்து அவர்களை கவனித்து கொண்டார். சிறு வயதிலிருந்தே அன்னை மரியாளிடமும் இயேசுவிடமும் மன்றாடி தான் நல்லொரு குருவாக பணி செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஜெபித்தார். இதன் விளைவாக பிரெஞ்சு ஆரட்டரி என்று அழைக்கப்படுகின்ற சபையில் சேர்ந்து குருத்துவ பயிற்சி பெற்றார். தியானங்கள் கொடுப்பதிலும் ஜெபிப்பதிலும் வல்லவரான இவர் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு குரு பட்டம் பெற்றார். பின்னர் மறை பணியாளராகி பங்குகளுக்கு சென்ற பல ஆண்டுகள் பணியாற்றினார். மறை பணியாளர்களை உருவாக்கும் இந்த பணியிலே தன்னை முழுமையாக அர்ப்பணித்தார். வழி தவறி அலைந்த பெண்களை ஒன்று திரட்டி நல்வழி காட்டி வாழ்வை மாற்றி அமைத்தார். அவர்களை கிறிஸ்தவ வாழ்வில் ஈடுபடுத்த ஒரு சபையை நிறுவினார். அச்சபைக்கு இயேசு மரி என்று பெயரிட்டார். தொடர்ந்து மேலுமாக நல்லாயின் கன்னியர்கள் சபையையும் நிறுவினார். இயேசுவின் திரு இதய பக்தியையும் மரியாவின் மாசற்ற இதய பக்தியையும் ஊக்குவித்து வளர்த்தார். புனித மர்கரித் மரியாள் பிரான்ஸ் நாட்டில் திரு இதய ஆண்டவரின் காட்சியை பெறுவதற்கு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாகவே தன் துறவற இல்ல ஆலயத்தில் திரு இதய ஆண்டவரின் விழாவை கொண்டாடினார். இவர் குறுமடத்தில் இருந்த காலத்தில் அனைவருக்கும் முன்மாதிரியான வாழ்வை தன் ஜெபத்தின் வழியே வாழ்ந்தார். மறை பணியின் போது பல தியானங்கள் கொடுப்பதன் வழியாக பலருக்கு ஆறுதல் படுத்தும் பணியையும் குணமளிக்கும் பணியையும் நற்செய்தி பணியையும் ஆற்றினார். இதன் வழியாக எண்ணிலடங்கா மக்களை இறைவழி செல்ல வழிகாட்டினார். அன்பார்ந்தவர்களே, நாமும் இந்த புனித ஜான் ஜூட் அவர்களை போன்று வாழ்க்கையில் இறை நம்பிக்கை கொண்டவர்களாக நம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்யக்கூடிய நபர்களாக மாற அருள் வேண்டி மன்றாடுவோம். ஆமேன்.